Welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு தக்காளி அதிகமாக போட்டு புதினா கொஞ்சமாக போட்டு ஒரு சட்னி செய்ய போகிறேன். இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் இது கூடலாம் சேர்த்து சாப்பிடக்குள்ள அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு இன்னும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் தோசைக்கும் சாப்பிட்டோம், ஒயிட் ரைஸ் கொஞ்சம் இருந்துச்சு, அதுக்கும் சேர்த்து சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு புதினாவை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா காம்பு இல்லாமல் இந்த மாதிரி இலையோட சேர்த்து நல்லா அலசிட்டு ரெண்டு வாட்டி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து தக்காளி வந்து நான் பெரிய தக்காளி மூணு எடுத்திருக்கேன். மூணு தக்காளிக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வதக்கிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, கொஞ்சமாக இதில் சீரகம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அரைக்கக்குள்ளே வந்து சேர்த்துருக்கேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும்னு. உங்களுக்கு அப்படி பிடிக்காது, பச்சையாக சேர்க்கறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த எண்ணெயிலே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பாதி அளவு வறுத்துட்ட பின்னாடி மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நம்ம சீரகமும் கட்டாயம் இதில் சேர்க்குறோம், அதனால மிளகா வந்து கம்மியாக சேர்த்தா போதும். நல்லா இந்த அளவுக்கு வறுத்ததும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் இப்போ நம்ம பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வதக்கிக்கலாம். பூண்டு வந்து ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை, கம்மியாக இருந்தால் போதும். அதுவும் சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பொன்னிறம் வதங்கின பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம்ல தக்காளி, அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கிட்டு பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். புதினா சேர்த்துக்கலாம். புதினா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் வதங்கி போயிட்டு இருந்தால் கொஞ்சம் கம்மியாக தான் டேஸ்ட் வரும். அதனால ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த இலையெல்லாம் சுருங்கி வந்தால் போதும். அந்த அளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். ஏன்னா நிறைய நேரம் வதக்கிட்டுங்கன்னா இதில் இருக்கிற சத்தெல்லாம் நமக்கு போயிடும். அவ்வளோதான், ஓரளவுக்கு நல்லா இலையெல்லாம் சுருங்கி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது நல்லா ஆறிட்ட பின்னாடி நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகாலாம் வறுத்து வச்சிருந்தோம்ல, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் ஃபஸ்ட்டு போட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாம். இது கூட பாருங்க, நான் சீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எண்ணெயிலையும் சேர்த்துக்கலாம், இப்படி போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் சீரகம் கட்டாயம் சேர்க்கணும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் ஓரளவுக்கு குறை குறைப்பா. இதுலையே நம்ம ஆற வச்சா தக்காளி, புதினா, பூண்டு, வெங்காயம் இதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம மிக்சியில் வந்து குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். அந்த இலை வந்து கொஞ்சம் அங்கங்கே தெரியணும். அப்படி அரைச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது.
பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். தாளிப்பு கொடுத்தா மட்டும்தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு, கடலப்பருப்பு, பூண்டு வந்து ஒரு மூணு பல் பூண்டு நல்லா தட்டி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு சேர்த்தாதான் நல்லா வாசமாக இருக்கும், கட்டாயம் சேர்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது பொன் நிறம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்ம தாளிப்பு கொடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. சிம்பிள் ரெசிபி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து ஒயிட் ரைஸ் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம life in village சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான். Thank you.